நீலகிரி மாவட்டம் அதிக வனப்பகுதிகளை கொண்ட மலை மாவட்டமாகும். இந்த அடர்ந்த வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, கரடி, புலி, காட்டு மாடு, மான் மற்றும் பல வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றது. சமீப காலங்களாக வனவிலங்குகள் நகர்ப்பகுதிக்கு வருவது வாடிக்கையாகிவிட்டது. அதிலும் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை, கரடி நகரப்பகுதிகளில் பகல் நேரத்திலும் உலா வருகிறது. இந்நிலையில் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு பழைய கார்டன் சாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறுத்தை ஒன்று உணவு தேடி உலா வந்தது. வனவிலங்கு நடமாட்டம் குறித்து வனத்துறையினருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் அளித்தனர். வனத்துறையினர் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் உதகை நகராட்சி சார்பில் நகராட்சி ஆணையாளர் உத்தரவின்படி நகரமன்ற உறுப்பினர் வனிதா முயற்சியால் அப்பகுதியில் உள்ள அடர்ந்த செடிகளை அகற்றும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பாதாள சாக்கடை உடைந்து சாக்கடையில் கழிவுநீர் சென்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள குடியிருப்புவாசிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். தற்போது அந்த பகுதியில் நகராட்சி சார்பில் பாதாள சாக்கடைகள் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது.
வணக்கம். என்னுடைய வார்டு 6. நான் நகரமன்ற உறுப்பினராக இருக்கேன். இந்த இடத்துல வந்து சிறுத்தை நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் எங்ககிட்ட கோரிக்கை வச்சுருந்தாங்க. செடிங்கெல்லாம் நிறைய புதார் மாதிரி வளர்ந்துருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நகராட்சிக்கு நான் சொன்னோன்னே மேஸ்திரி பழனிசாமி அவர் வந்து தூய்மை பணியாளர்களை வச்சு செடியெல்லாம் வெட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்தாரு. கேமரா ஃபிட் பண்ணி கொடுத்து சிறுத்தை வந்து இதில் பதிவாயிருச்சுன்னு சொன்னால் உடனடியாக நாங்கள் வந்து சிறுத்தையை கூண்டு வச்சு பிடிச்சி தரோம்னு சொல்லி அவர் கேமரா இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அப்புறம் இந்த வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ரொம்ப நாளாகவே போயிட்டுருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அடிக்கடி ரெடி பண்ணி வந்து சரி பண்ணி தான் கொடுத்தாங்க நகராட்சியில். ஆனால் திரும்ப திரும்ப அதே வந்துட்டு இருக்கிறதுனால இதே ஒரு பிரச்சனையாக இருந்ததுனால நம்ம நகராட்சி ஆளுங்கிட்ட சொன்னோன்னே உடனடியாக அவங்க வந்து ஆள் அமுச்சு விட்டு, ஆனந்த் அவரை அமுச்சு விட்டு இங்கே வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி இப்போ ஒரு யூஜிடி லைன் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.